திருமாவளவனே, நீயா நானான்னு பாத்துருவோம்டா. சிதம்பரத்தில் நாங்க மீட்டிங் போறோம்டா. இதே பறையர் பறையர் சாதி பற்றும் பிறசாதி நட்பும்னு சிதம்பரத்துல மீட்டிங் போடுறேன். உன்னால என் மயிரை வந்து புடுங்க முடியுமா பார்? திருட்டு பயல வந்து கல்லு விடுற, ஒத்த கொடி எடுத்து போடுற. தர்மபுரியில உன் கொடி ஏத்த முடியலடா. இதோ இருக்கிற அந்த கள்ளக்குறிச்சியில ஒரு பெரிய கட்டை கட்டி ஒரு ஐம்பது அடி அறுபது அடியில கொடி வைக்கிறான். நீ ஏத்திட்டு போன உடனே அந்த கொடியை இழுத்து இழுத்து ரெவன்யூ கடாசுது, உடைச்சு போடுது. ஏன்னா புடுங்கிட்டியா? மொத்த மீசை மட்டும் பெருசா வச்சிருந்தா கரப்பா மூச்சு கொடுத்தா மீசை இருக்கு, கரப்பா மூச்சு கொடுத்தா மீசை இருக்கு. ஒரே ஒரு இருபது ரூபா இட்டு போதும் அந்த கரப்பா மூச்சை ஒழிக்கிறதுக்கு. இன்னும் கதை காட்டுறீங்க. சரி, சண்டை போடக்கூடாது. ஏற்கனவே நம்ம இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு அவன் அவன் கேஸை வாங்கி வேலை இல்லாமல் கிடக்குறான். திரும்பவும் நாம் இந்த இளைஞர்களை சண்டை போட விடக்கூடாது அப்படின்னு சரி படித்தோம். நாம் பிற சாதிகளோடு ஒற்றுமையாக இருந்து ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நாம் போவோம்னு பார்த்தா கரப்பாம்பூச்சிக்கெல்லாம் மீசை வரும்னா ஒரிஜினல் பறையனுக்கு எவ்வளோ வரும்?